அமைதியான மதிய நேரம், வெயிலின் தாக்கம் இன்னும் குறைய கூட இல்லை. இந்த நேரத்தில் நான் எங்கே போகிறேன்னு பார்க்குறீங்களா? பள்ளிக்கு சென்று இருக்கும் என் அன்பு மகளை அழைக்கத்தான். ஆனால் அவள் வரும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? அன்பான மகள் வந்தால் அம்பானி நான் ஆகிறேன் என்று தான் பாட்டு இருக்குது. நான் எப்படி பாடணும்னா, அன்பான மகள் வந்தால் அராஜகம் பண்ணும்போது அடக்க முடியாமல் நான் தவித்தேன் அப்படி என்று தான் டெய்லி ஓடுது. சாதாரண குழந்தைங்க கூட சமாளிக்கலாம். இந்த மாதிரி முரட்டு பிடிவாதம் உள்ள குழந்தைகளை சமாளிக்கிறது அப்பப்பா ரொம்ப கஷ்டம்தான். பார்த்தீங்களா, நான் ஒரு பக்கம் அழைத்து கொண்டு போனால் அவள் ஒரு பக்கம் இழுத்துட்டு போகிறாள். அவள் என்ன நினச்சாலும் அதை செய்யணும், என்ன கேட்கிறாளோ அதை கொடுக்கணும். இல்லைன்னா ரகலை தான். அமைதியாக உள்ள ஊடாக இருந்தாலும் சரி, ஊராக இருந்தாலும் சரி, அல்லோல்கள் பட்டு போயிடும். அந்த அளவுக்கு மூர்க்கத்தனமான பிடிவாதம். அல்லாஹ் தான் அவளுக்கு சாலிகான தன்மையை கொடுக்கணும். எங்களுக்கும் பொறுமையை தந்து அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். நீங்களும் துவா செய்யுங்களேன்.
இங்கே வர, இங்கே போகக்கூடாது.